வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தல்ல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி குறித்து பிரபல ஊடகவியலாளரான ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு காணொலி என்பது தற்போது பெருமளவு பேசக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. அவர் அந்த காணொலியில என்ன பேசியிருக்கிறார்ன்றதை விரிவா பார்ப்போம் வாங்க. விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இடைத்தேர்தலுடைய களம் என்பது மிக பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதுல திமுகவினுடைய எதிர்கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எதிரி கட்சியாக திமுகவும் களம் காண்றாங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இத்தனை ஆண்டு காலமா தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றுல ஏதாவது ஒரு தொகுதியில இடைத்தேர்தல் நடக்குது அப்படின்னா அந்த இடைத்தேர்தல்ல அவ்வப்போது ஆளக்கூடிய கட்சி ஆளும் கட்சி எதுவோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள் என்கிற சூழல் இருந்தது. ஆனால் இந்த தொகுதியை பொறுத்த மட்டிலும் நம்ம இலகுவா வந்து திமுக வென்றுடன்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, அதிமுக தேர்தலை புறக்கணித்திருக்கக்கூடிய சூழல்ல அதிமுகவினுடைய இடத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சி நிரப்பி இருக்கின்றது. பாட்டாளி மக்கள் கட்சி இலகுவாக திமுகவால வீழ்த்த முடியாது. காரணம், பாமகவினுடைய கோட்டையாக இந்த தொகுதி என்பது விளங்கி கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறுல இதே வேட்பாளர் தனிச்சு நின்னாரு. அப்ப நாற்பத்தி நாலாயிரம் ஓட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வாங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விக்கிரவாண்டியினுடைய இடைத்தேர்தல் வந்தது. திமுக பணத்தை வாரி இறைத்தார்கள். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவோடு அதிமுக என்ன பண்றாங்கனாக்கா அந்த தொகுதியில வெல்றாங்க. அப்படி பாமகவினுடைய பெரும் வாக்கு வங்கிகள்ல மிக முக்கியமான தொகுதியா இருக்கக்கூடிய இந்த விக்கிரவாண்டி தொகுதியை இலகுவா திமுகவால வெல்ல முடியாது. அதனாலதான் திமுகவினர் பல்வேறு இடத்துல மக்களை ஆடு மாடு மந்தைகள் அடைப்பது போல அடைத்து அவர்களுக்கு இலவசங்களை கொட்டி கொடுத்து அவர்களுடைய மூளையை மழுகச் செய்வதற்கான வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல அதிமுக அல்லாத பாமக விசஸ் திமுக அப்படிங்கிற நேரடி களத்துல பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு என்பது பெரிய அளவுல இருக்கிறதாகவே நம்மளால பார்க்க முடிகின்றது. அதற்கான காரணம் என்ன அப்படின்னாக்க, தொடர்ந்து திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கொண்ட அத்துணை பிரச்சாரங்களையுமே பார்த்தோம். அந்த அத்துணை பிரச்சாரங்களையுமே அவருடைய செயல்பாடும் மக்களினுடைய வரவேற்பும் பெரும் ஆரவாரத்தோட பெரும் ஆதரவோட இருந்தது. அதுவும் இறுதி நாள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்துல யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு அவர் ஒரு ட்விஸ்ட வச்சாரு. அதாவது சமூக நீதிக்கு எதிரான திமுகன்னு சொல்லிட்டு ஓப்பன் டு ஓப்பனா டைரக்ட் டு டைரக்டா ஒரு பதாகையை ஏந்தி வந்தாரு. அப்ப பல்வேறு பிற சமுதாயத்தை சார்ந்த மக்களையே திரும்பி பார்க்க வைத்திருக்கக்கூடிய ஒரு இறுதிக்கட்ட பிரச்சாரத்தை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று தினம் நடத்தியிருக்கிறாரு. இதுவெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றிக்கு பல்வேறு வகையில ஏதுவா இருக்கக்கூடிய ஒரு சூழலை முற்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாம பொதுவா வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க அங்க vikravandi தொகுதியினுடைய மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம். இந்த ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்துல வன்னியர்களுடைய ஓட்டு மட்டுமே ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி சொச்சம் இருக்குது. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க பறையர் சமுதாயம் மற்றும் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய வாக்கு வங்கி அப்படிங்கிறது ஒரு எழுபத்தி ஏழாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் ஓட்டு இருக்குது. எஞ்சி இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய வாக்கு தான் பல்வேறு பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள். இப்ப திமுக என்ன கணக்கு போட்டிருக்கிறாங்கன்னாக்க, வன்னியர் சமுதாயத்தினுடைய ஓட்டு ஒரு முப்பது நாற்பதாயிரம் ஓட்டை பிரிச்சா போதும். அது மட்டும் இல்லாம இங்க பறையர் சமுதாயத்தினுடைய பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டு அப்படிங்கிறது முழுமையா நமக்கு வந்துரும். ஏன்னா அதிமுக போட்டி இல்ல. மீதி இருக்கக்கூடிய பிற சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய ஓட்டை வாங்கிட்டோம்னாக்க நம்ம ஈஸியா வென்றிடலாம் அப்படிங்கிற கணக்கோடு தான் தற்போது வரைக்குமே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதை முறியடிப்பதற்கான செயலை பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி இருக்கிறது களத்துல பார்க்க முடிகிறது. அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய பெரிய அளவுல இருக்குது. மக்களினுடைய மாற்றம் வந்து இந்த இடத்துல இருந்ததுன்னா, மக்கள் வந்து ஒரு சேஞ்ச் வேணும்னு நினைச்சாங்கன்னா பாமக வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் அந்த காணொலியை நிறைவு செஞ்சிருக்கிறார். இவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை மிக முக்கியமான வார்த்தைகளை நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னாக்க, அவர் சொன்னது உண்மைதான். ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ஓட்டு வன்னியர்களுடைய ஓட்டு இருக்குது. இந்த ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ஓட்டுல ஒரு லட்சம் ஓட்டு முழுமையா அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கொஞ்சமாவது மனம் வந்து அவங்க இல்ல பாவ பரவாயில்லையே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல்வேறு கிராமத்துக்குலாம் வந்தாரு, நல்லா தான் பேசுறாரு, நல்லா இயல்பான மனுஷனா தான் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பத்துல இருந்து ஒரு இருபதனாயிரம் ஓட்டுக்கு போட்டாங்க அப்படின்னா ஒண்ணு இருபதாச்சு. பிற சமுதாயத்தை சார்ந்த மக்கள் ஒரு பத்தாயிரம் ஓட்டு போட்டாங்கன்னா கூட ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ஓட்டு. இந்த ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் ஓட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சாலிடா வந்துச்சு அப்படின்னாக்க பாட்டாளி மக்கள் கட்சி அங்க இலகுவா வென்றுடுவாங்க. திமுகவால நிச்சயமா வெல்ல முடியாதுன்றதுதான் தற்போதைய vikravandi தொகுதியினுடைய கள நிலவரம் என்பது தெளிவாக தளந்தெளிவாக புரிய வைக்கிறது. இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இங்க பாமகவை ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு எதிரி சமுதாயமாக எதிர்கட்சியாக சித்தரித்தவர்களுடைய மூளையே தற்போது மங்க செய்யக்கூடிய அளவிற்கு பல்வேறு நிகழ்வுகள் என்பது விக்கிரவாண்டியினுடைய தேர்தல் களத்தில் நடந்திருக்கிறது. காணை அப்படிங்கிற ஒரு கிராமம், தென்னமாதேவி என்ற கிராமம், இன்னும் ஏழைய பல்வேறு கிராமங்கள்ல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்களை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு கொடுத்து அவர்களுடைய கிராமத்திற்கு அழைத்து சென்று நாங்கள் வாக்களிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அந்த வாக்குறுதிகள் எல்லாம் வெறுமனே வாக்குறுதிகளாக இல்லாமல் வாக்குகளாக மாறினால் நிச்சயமா பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வெல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. சரி, உண்மையான நிலவரம் என்ன? உண்மையான நிலவரம் என்ன? யாருக்கு தான் பாசிட்டிவா இருக்குது அப்படின்னாக்க அதை வந்து நம்ம ஈஸியா சொல்ல முடியாது. காரணம் என்னன்னு கேட்டா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது ஓரளவுக்கு வருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. ஆனாலும் நிச்சயம் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. பிற சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை நேரடியாகவே சந்திச்சு எங்களுடைய சமுதாய ஓட்டு நாங்க உங்களுக்கு தருவோம், நீங்க நிச்சயமா வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்க கட்சி இங்க வெல்லும்ன்றது போல ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. இதுல யாரு ட்விஸ்டா இருக்கிறா, யாருடைய ஓட்டு அப்படிங்கிறது இங்க சிதறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் அப்படின்னாக்க வன்னியர்களுடைய ஓட்டு தான். பிற சாதிக்காரங்க முன் வந்து போட்டாலும் போட்டுருவாங்க. ஆனா அந்த வன்னியர்கள் சமுதாயம் இருக்குது இல்லையா, இந்த வன்னியர் சமுதாயத்துலன்னு சொல்லிட்டு திமுகவினுடைய வன்னியர்கள், நாம பொதுவா எல்லா வன்னியர்களையும் சொல்ல முடியாது. ஏன்னா உயிரை கொடுத்து ஒரு ஒரு வன்னியர்களும் பிரச்சாரம் பண்ணிருக்கிறாங்க, உயிரை கொடுத்து ஒரு ஒரு தொண்டர்களும் பிரச்சாரம் பண்ணிருக்கிறாங்க. அதை முறியடிப்பதற்கு திமுக வந்து பட்டியல் சமுதாயத்தையோ உடையார் சமுதாயத்தையோ அடுத்தது செட்டியார் சமுதாயத்தையோ வேற எந்த சமுதாயத்தையுமே வந்து ஏவி விடாம வன்னியர்களோடு சண்டை போடுவதற்கு வன்னியர்களையே களத்துக்கு அனுப்பி திமுக வன்னியர் விசஸ் pmk Vanniyar என்கிற ஒரு சூழலை அங்க நிலவ செய்திருக்கிறாங்க. இதுதான் திமுகவுடைய குள்ள நெறித்தனம், இதுதான் திமுகவினுடைய தந்திரம். இதை வன்னியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இல்ல அப்படின்னதுன்னா நீங்களே தூக்கிட்டு போயிட்டு திமுக வெற்றியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சது. நீங்களே எந்த திமுகவே வன்னியர்களை வஞ்சிக்கக்கூடிய திமுகவே, மானங்கெட்ட திமுகவை தேய்ச்சிட்டு போடா, மானமற்ற வன்னியர்கள் உன் கட்சியில இருக்கிறோம், நாங்க இருக்கிற வரைக்கும் நீ ஜெயிச்சுட்டே இருப்படான்னு சொல்லிட்டு இந்த வன்னியர்கள், அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியர்கள் அவர்களுடைய ஓட்டை பிரித்து, பாமகவினுடைய ஓட்டை பிரித்து திமுகவை வெற்றி பெற செய்தால் என்ன நடக்க போகுது? என்ன நடக்க போகுது? சட்டமன்றத்துல பேசினாரு, நெஞ்சு குறுகுறுக்குல வன்னியர்களுக்கு சட்டமன்றத்துல பேசினாரு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு தரவுகள்லாம் அது அப்படி இப்படி மத்திய அமைச்சரகம் வந்து அவங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா மட்டும் தான் நாங்க தர முடியும், அது வரைக்கும் எங்களால எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு கிளீன் ஸ்வைப் அடிச்சிட்டாரு. இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் இதே மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார்? இந்த இனத்திற்கான இடஒதுக்கீடு தரும்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டியில சொன்னாரு, இன்னும் கொடுக்கவில்லையே, விக்கிரவாண்டி மக்களே உங்களுக்கு சூடு சொரணம் இல்லையான்னு சொல்லிட்டு வேற எந்த சாதிக்காரன்னு கேட்டா என்ன பேசுறது? கேட்டா என்ன சொல்றோம்? இப்ப தருமபுரி நாடாளுமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் பதினஞ்சு சதவீதமா நாங்க வந்து நிச்சயம் கொடுப்போம்னு சொன்னாரு. இப்ப ஏதாவது பேசுவாரா? பேச மாட்டார். இந்த சமுதாயம் உணர வேண்டும். நீங்க நாளைக்கு அளிக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் உதய சூரியனை பார்க்கக்குள்ள நெருடல் ஏற்படும். உதய சூரியனை பார்க்கக்குள்ள உயிரிழந்த தியாகிகளினுடைய உருவகம் தெரிய வேண்டும். உதய சூரியன் சின்னத்தை பார்க்கக்குள்ள இது நமக்கு கிடையாது, இது நமக்கான கட்சி கிடையாது, இது நமக்கான சின்னம் கிடையாதுன்ற எண்ணம் வேண்டும். இது ஏதோ ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கார அவருடைய யூடியூபரா அந்த பேசுற நினைக்காதீங்க. ஒரு வன்னிய இனத்தின் பிறந்துட்ட ஒரு இளைஞனா பேசுறேன், பாட்டாளி மக்கள் கட்சிக்காரனா நான் பேசல, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய யூடியூபரா நான் பேசல, ஒரு வன்னிய இனத்தினுடைய இளைஞனா பேசுறேன், வன்னிய இனத்தினுடைய உணர்வாளனா பேசுறேன். இதே என் தொகுதியில இந்த இடைத்தேர்தல் நடக்குதுன்னா என் ஓட்டு நான் வந்து எல்லா இடத்துலயும் போயிட்டு மாம்பழத்துக்கு போடுங்கன்னா சொல்லுவேன். காரணம் என்ன தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய கட்சி நமக்கு எதிரான கட்சி, கயமுகம் கொண்ட கட்சி அது. இந்த வன்னியர்கள் வாழக்கூடாது, வன்னியர்கள் அதிகாரத்திலே வளர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த இனத்தை வஞ்சகம் செய்து ஏமாத்தி கொண்டிருக்கக்கூடிய கட்சி தான் திமுக. நாளைக்கு ஒரு நாள் ஒட்டுமொத்த ஒரு பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் இந்த வன்னியர்களால. இந்த வன்னியர்களுடைய வலிமை என்னவென்று, வன்னியர்களுடைய வேதனை என்னவென்று, வன்னியர்கள் நினைத்தால் யாதோ ஒன்றையும் செய்ய முடியும் என்பதற்கு அடையாளமாக, எடுத்துக்காட்டாக வன்னிய இனத்தை சார்ந்த இனத்தின் உயிரான உறவுகளே, நாளைக்கு ஒரு கணம் யோசிங்க. இந்த திமுக காசு கொடுத்துதா வாங்கி வச்சுக்கிங்க, வேட்டி சட்டை கொடுத்தானா வாங்கி வச்சுக்கிங்க, பொறுப்பு கொடுக்கறேன்னு சொன்னானா கொடுக்கறப்ப பேசிக்கும், இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்ல, இந்த ஒத்த வார்த்தையை மனசுல வச்சுக்கிங்க. இந்த ஒத்த வார்த்தையை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நாளைய தினம் நீங்க போடக்கூடிய ஓட்டு அப்படிங்கிறது தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவிற்கு இருக்க வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர்த்து வேற எந்த கட்சி நமக்கு நாதி கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி இல்லாமல் இந்த இனம் தலை நிமிர முடியாது. சாதி கட்சியான்னு கேட்பான், அனைத்து சாதிக்கான கட்சின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். மீறியும் சாதி கட்சின்னு சொல்றோம், சொல்லிட்டு போனா போறோம். நம்ம என்ன பண்றது? எந்த சாதிக்கு எதிராக நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்? எதுவுமே கிடையாது. ஆனா சொந்த சாதிக்கு எதிராகவே நம்ம சாதியில இருக்கக்கூடியவர்கள் திமுக ஓட்டு போடுவாங்க. ஒரு கணம் சிந்தித்து பார்த்து நீங்க ஓட்டு போட போறதுக்கு முன்னாடி உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களை, அடுத்த தலைமுறை பிள்ளைகளை தெரிவு பார்த்து உங்களுடைய ஓட்டு போடுங்க. அடுத்த தலைமுறைக்கான இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த தலைமுறையை அழித்தொழிக்க வேண்டும் என்பதற்காக வன்னியர்கள் மீது வஞ்சகம் கொண்டிருக்கக்கூடிய கயம் என்ன கொண்ட கட்சி தான் திமுக. நாளைய தினம் நீங்கள் அளிக்கக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் இந்த கட்சி முன்னேற்றம் அடைவதை விட, பாட்டாளி மக்கள் கட்சி உயர்வதை விட நம் இனம் உயர பாமகவை ஆதரிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம். விக்கிரவாண்டியில் வெற்றியை நிலைநாட்டச் செய்வோம்.